நம்ம திருக்கோயில் பசுவான நந்தினி தேவியின் வம்சாவளி பசுவிலிருந்து காசி விஸ்வநாதர் ஆலயத்துக்கு சென்ற பொழுது அகோரமூர்த்தி சுவாமிகள் வடிவிலே சிவபெருமான் காட்சி தந்து அவர் நம்ம திருக்கோயில் அமைந்துள்ள இந்த பசுவை பற்றி சில குறிகளை கூறினார். அதை பற்றி அப்படி நம்ம பசுவில் காமதேனு வம்சாவளி பசுவானது தன்னுடைய தாடை பகுதியிலே, அதாவது சுழல் என்று கூறுவார்கள், சுழி என்றும் கூறுவார்கள், தாவணி சுழி என்று என்று கூறுவது வழக்கம். இது இந்த பசுவினுடைய தாடையில் இரண்டு புறத்திலுமே இந்த இரண்டு புறத்திலுமே இந்த தாவணி சுழி என்று சொல்லக்கூடிய அந்த சுழல் அமைந்திருப்பது சிறப்பு. அதேபோல் இந்த இந்த இருபுறமுமே அந்த சுழல் அமைந்திருக்கும், தாவணி சுழி என்று சொல்லுவார்கள். இப்படிப்பட்ட தாவணி சுழி அமைந்த பசுக்கள் இருக்கும் இடத்தில், தாவணி சுழி அமைந்த பசுக்கள் இருக்கும் இடத்திலே மீண்டும் மீண்டும் தன்னுடைய பசு இனங்களான பல பசுக்களை கொண்டு வந்து சேர்க்கும் என்பது ஐதீகம் ஐதீகம். அதுபோலவே அன்னை பராசக்தி இளம் பருவத்தில் நந்தினி தேவியை காமதேனு அழைத்து சென்று காண்பித்த பொழுது காமதேனுவின் மகளான நந்தினி தேவியின் அழகை பார்த்து அன்னை பராசக்தி தன்னுடைய இரண்டு கைகளாலும் தாடை பகுதியில் பிடித்ததுதான் இந்த சுழல் என்றும், பிடித்து தன்னுடைய பெருவிரலிலே குங்குமமிட்டு திலகமிட்ட ஒரு சுழல் என்பதுதான் இந்த சுழல். அன்னை பராசக்தியால் இடப்பட்ட குங்குமம் இடப்பட்ட சுழல். இப்படிப்பட்ட பசுக்கள் தொடர்ந்து தான் கன்று ஈனும் பொழுது பிரதோஷ தினத்தில் மட்டுமே ஈன்றும் என்றும் கூறினார். அதுபோலவே கடந்த நான்கு கன்றுகளை ஈன்றுள்ளது நந்தினி நம்முடைய பசு. ஒவ்வொரு கன்று ஈனும் போதும் பிரதோஷ தினத்தில் மட்டுமே ஈனியிருப்பதும் சிறப்பாகும். ஆகவே நம்ம திருக்கோயில் பசுவையும் நந்தி தேவரையும் வணங்கி எல்லாம் வல்ல இறைவனான நமது தந்தை பரமன் ஈசனின் திருவருளை பெற்று வாழ்வாங்கு வாழ பக்தர்களை அன்போடு அழைக்கின்றேன். ஓம் நம சிவாய.